வணக்கம். டண்டிவின் மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு ரெண்டு குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த ரெண்டு பேர்ல முதல்ல யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா பொண்ணு கதைக்க போறா. என்ன பேர் பொண்ணுக்கு?
சங்கவி.
சங்கவின்ற அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் என்ன பேர்?
அப்பாவுக்கு லெவன், அம்மாவுக்கு அனுசா.
ஓகே, ரெண்டு பேரும் என்ன செய்யணும்?
அப்பா மேசன், அம்மா டீச்சர்.
டீச்சர். என்ன பாடம் படிப்பிக்கிறவா அம்மா?
Nursery.
Nursery teacher. Okay, உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்?
ரெட்.
ரெட். அதுதான் எல்லாம் ரெட்டில் வந்திருக்கிறீங்களோ? ஆ, கொண்டையில ஒரு பெரிய பூ. சரி, ஓகே. சரி, நீங்கள் அம்மா என்ன சொல்லி தந்துருக்குறா உங்களுக்கு? சரி, எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
சித்தங்கோணி ஸ்ரீ கணேச வித்தியாலயம்.
எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஒன்பது.
ஓ, ஒன்பது வயசு. எத்தனை வயசு?
ஒன்பது.
ஒன்பது வயசு. நாலாம் ஆண்டு படிக்கிறீங்க அப்படித்தானே? சரி, ஓகே. டீச்சருக்கு என்ன பேர்?
சத்தியேஸ்வரி.
சத்தியேஸ்வரி. சத்தியேஸ்வரி என்னெல்லாம் சொல்லி தந்துட்டுருக்குறா பிள்ளைக்கு?
தமிழில் ஒருமை பெண்ணு.
ம், சரி, பிள்ளைக்கு என்ன பாடம் பிடிக்கும்? நிறைய
இங்கிலீஷ்.
இங்கிலீஷ் பிடிக்கும். கண்ணுக்கெல்லாம் அடிச்சு விட்டதா? அக்கா, அக்காவும் இருக்குது பிள்ளைக்கு.
அக்கா
அப்ப அக்காக்கு என்ன பேர்?
ஜனிபா.
ஜெனிபா. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்? சங்கீதா வீட்டை நீங்களும் அக்காவும்.
அக்கா, அண்ணா, தங்கச்சி, நான், அம்மா.
ம், ஓகே. அண்ணாக்கு என்ன பேர்?
டிலக்ஸர்.
தங்கச்சிக்கு?
பைரவி.
சரி, தங்கச்சி எத்தனையாம் ஆண்டு படிக்கிறா? அக்கா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறா? அக்கா படிச்சு முடிஞ்சுது அப்படியே பெரிய அக்கா. சரி, அக்கா என்ன சொல்லி தரவா?
அக்கா பாட்டு.
பாட்டெல்லாம் சொல்லி தருவா? அடியும் வாங்க தருவாவே? என்னதுக்கு அடி வாங்கியிருக்கிறீங்க அக்காட்ட? என்ன குழப்படி செய்து அடி வாங்கியிருக்கிறீங்க? ஆ, அக்கா மேக்கப் படிச்சவாவோ? அதுதான் அழகா பிள்ளைய மேக்கப் பண்ணி இருக்கிறா. சரி, ஓகே. எனக்கு இப்போ பாட்டு பாடி காட்டுறீங்களோ? என்ன பாட்டு பாட போறீங்க?
பாட்டி பாட்டு.
சரி, பாடு.
அன்பு நிறைந்த பாட்டி, என்னை அழைத்து தூக்கும் பாட்டி, இன்பமான கதைகள் எல்லாம் எனக்கு சொல்லும் பாட்டி, வாழைப்பழமும் இனிப்பும் எனக்கு வாங்கி தந்த பாட்டி, தோளில் கிடத்தி முதுகை தடவி தூங்க வைக்கும் பாட்டி, பள்ளிக்கூட பாடம் வீட்டில் படிக்க சொல்லும் பாட்டி, கோவிலுக்கு செல்லும் போது கூட்டி செல்லும் பாட்டி, கும்பிடு நீ தம்பி என்று குனிந்து சொல்லும் பாட்டி, அப்பா அம்மா அடிக்க வந்தால் அலறி பாட்டி, தப்பாய் நானும் தவறு செய்தால் தானே புலம்பும் பாட்டி, ஔவை பாட்டி பாடி தந்த ஆத்தி சூடி பாட்டை செவ்வையாக பாடு சிந்தை மகிழும் பாட்டி.
ஓகே, வீட்டை பாட்டி இருக்கிறாவோ உங்களுக்கு? இருக்கிறாவோ? சரி, பாட்டி இவ்வளவு செய்வாவோ உங்களுக்கு? ஆ, அப்பா அம்மா மடிக்க வந்து ஓடி வந்து தடுப்பாவோ? அல்லது நல்லா அட்டிக்கட்டும் அண்டுட்டு இருப்பாவோ பார்த்துக்கொண்டு? என்னண்டு தடுப்பாவோ அடி விடுவாவோ?
தடுப்பா.
தடுப்பா. சரி, பாட்டி என்ன சொல்லி தந்திருக்கிறா உங்களுக்கு?
கதை.
கதையெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா. என்ன கதை சொல்லி தந்திருக்கிறா? என்ன கதை சொல்லி தந்திருக்க? என்ன கதை சொன்னவா? மரம்.
கா காகம் வந்து தண்ணி குடிக்கிறது.
ஓ, காகம் வந்து தண்ணி குடிக்கிற கதை. வேற அரசர் மாட்ட கதையெல்லாம் சொல்லி தர மாட்டாவே உங்களோட பாட்டி? சொல்லி தருவாவோ சொல்லி தர மாட்டாவோ? சரி, பாட்டி யார் வீட்டை இருக்கிறா?
அங்க கொஞ்சம் தூரமாக தான் இருக்கு.
தனியே தான் இருக்கிறா பாட்டி. ஓகே, நீங்க பாட்டி வீட்டை போவீங்க. போனா என்ன தருவா ஸ்பெஷலா பிள்ளைக்கு?
ம்.
ம், இருக்கிற எல்லாமே தருவா. அப்படியே பாட்டின்றது யார்? அப்பாண்டே அம்மாவோ அம்மாண்டே அம்மாவோ?
அம்மா.
அம்மம்மா அப்ப. சரி, ஓகே. இப்போ எனக்கு தேவாரம் சொல்றீங்களா? என்ன தேவாரம் சொல்ல போறீங்க?
பூசுவதும் வெண்ணூறு பொன்னார் மேனியனே உலகலாம்.
ஆ சரி, சொல்லுங்க. ம்.
திருச்சிற்றம்பலம். பூசுவதும் வெண்ணீரு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடி பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனமன் உயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையெல்லாம் இனி அறை நினைக்கேனே. உலகலாம் உணர்ந்து ஓதுவற்கரியவன் நிலகுலாவியன் நீர்மலில் வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவா மலர் சினம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம்.
சரி, எந்த கோயிலுக்கு போற நீங்கள்?
பிள்ளையார் கோயில்.
பிள்ளையார் கோயிலுக்கு போற நீங்க. பிள்ளைக்கு டான்ஸ் பிடிக்குமா? ஆடி இருக்கிறீங்களோ டான்ஸ்?
ஆ.
என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருக்கிறீங்க?
சின்ன சிறுகண்ணன்.
சின்னன் சிறு கண்ணன். அப்ப உங்களுக்கு அந்த டான்ஸ் ஆடி காட்டுறீங்களோ? ஆ, சேர்ந்து ஆடினீங்களோ தனியா ஆடினீங்களோ?
தனியார்.
தனியா. அப்ப ப்ரோக்ராம் முடிய எனக்கு ஆடி காட்டிட்டு போறீங்களோ?
ம்.
ஆ, சரி, ஓகே. அடுத்து எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க?
கொன்றைவேந்தன்.
கொன்றை வேந்தன் சொல்லுங்க பாப்போம்.
ஆத்திசூடி அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவில், ஈவது விளக்கில், உடையது விளம்பில், ஊக்கமது கைவிடில், எண்ணெழுத்திகழில் ஏற்படு இகழ்ச்சி, ஐயம் இட்டு ஒப்புர ஒழுகு, ஓதுவது ஒளியில், ஔவியம் பேசு, அக்கம் சுருக்கேல்.
சரி, ஔவையார் என்னென்ன இயற்றினவர்?
ஆத்திசூடி, கொன்றைவேந்தன்,
ம் ம் ஆத்தி சுடி கொன்றை வேந்தன் ஔவையார் என்ன? அப்ப திருவள்ளுவர்? திருவள்ளுவர் நமக்கு என்னத்தை தந்துட்டு போனவர்? என்ன தந்தவர் சொல்லுங்க பாப்போம். திருக்குறள். திருக்குறளை இயற்றினது யார்?
திருவள்ளுவர்,
திருவள்ளுவர் தான் திருக்குறளை இயற்றினவர். சரியே. சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
தோசை,
தோசை. தோசையுமே என்ன வந்து சாப்பிடுவீங்க?
சாம்பார்,
சம்பலோட சாப்பிடுவீங்க. அம்மா என்ன சாப்பாடு டேஸ்டா செய்வா? ஆ, எல்லாமே செய்வா.
இல்லை,
தங்கச்சிக்கு எத்தனை வயசு பிள்ளைன்ற தங்கச்சிக்கு?
நாலு,
நாலு வயசோ? சரி, ஓகே. குளப்படியா தங்கச்சி வீட்டை?
இல்லை,
என்ன சிரிப்பா பேர் குளப்படி வீட்டு நாலு பேர்ல அண்ணா தானே? அண்ணா குளப்படி. ஏன் அண்ணாக்கே விட்டு செல்லம் எல்லாரும்?
இல்லை,
அப்ப என்ன குளப்படி செய்வான் அண்ணா? என்ன குளப்படி செய்வான்? யார்கிட்ட அடி வாங்குவான் கூட? யார்கிட்ட அடி வாங்குவான்?
அப்பா.
அப்பா தான் அடி கொடுக்குறவர், நல்ல அடி. சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன சொல்ல போறீங்க?
திருக்குறள்.
ஆ, சரி சொல்லுங்க.
திருக்குறள் அதிகாரம் ஒன்று. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின். மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார்க்கு நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா உறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாற்று. பொறிவாயில் ஐந்த வித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி அந்தணர் தாள் சேர்ந்தார்கல்லால் பிறவாளி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஓகே, இதைத்தான் எங்களுக்கு வந்து திருவள்ளுவர் அழகா தந்துட்டு போயிருக்கிறார். சரியே, எங்க போயிருக்கிறீங்க நீங்கள் எல்லாரும் குடும்பமாக? யார்? அப்பா, அம்மா?
எங்க போனீங்க?
குடும்பமாக குடும்பமெல்லாம் போகல.
ஆ, அப்பா தனியாக தனியாக போயிருக்கிறீங்களோ?
அப்பாவும் அண்ணா அப்பாவும் அம்மாவும் நானும் தங்கச்சியும் போனேன்.
எங்க போனீங்க?
ஷூ கொழும்புக்கு போனேன்.
கொழும்புக்கு போனீங்களோ? போய் என்னென்ன பார்த்த நீங்க?
ஷூ தாமரை கோபுரம்,
ஆ ஆ வேற என்ன பார்த்த நீங்க? ரெண்டும் தான்.
ம்
சரி, சூல எந்த விலங்கு பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு?
சிங்கம்,
சிங்கம் பிடிச்சிருக்குது. சரி, வீட்டை என்ன நிற்கும் உங்களோட வீட்டை?
முட்டைக்கிளி,
கிளி நிக்குதோ? கதைக்குமோ கிளி? கதைக்குமோ? என்னென்ன கதைக்கும் உங்களோட கிளி? சொல்லி காட்டுங்க, எனக்கு ஆசை கிளி கதைக்கிறது பார்க்க. என்னென்ன கதைக்கும்? என்ன கதைக்கும் உங்களோட கிளி? பேர் சொல்லி கூப்பிடுமோ? என்னென்னு கூப்பிடும்? கூப்பிட்டு காட்டுங்க பார்ப்போம். என்னென்னு கூப்பிடும்? வேறாட்ட பேர் சொல்லும்?
அண்ணா.
அண்ணன் பேர் சொல்லும். என்னென்னு கூப்பிடும் அண்ணாண்ட பேரு? என்னென்னு கூப்பிடும்? அது உங்களோட பேரெல்லாம் கூப்பிடாது, அண்ணாண்ட பேர் மட்டும் கூப்பிடு. அவனே கொண்டு வந்து வச்சிருக்கிறான் கிளியே. நாங்கள் போய் மேலே திறந்து விடுவோமோ? அடிப்பானே. சரி, ஓகே. நான் இப்போ இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களே, பாடு.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. Wish you a Merry Christmas and a HappyNewYear. We wish you a Merry Christmas. Wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a HappyNewYear. We all do a little clapping. We all do a little clapping. We all do a little clapping. Merry Christmas is here. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. Wish you a Merry Christmas and a HappyNewYear. We all do a little jumping. We all do a little jumping. We all do a little jumping. Merry Christmas is here. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a HappyNewYear. And a HappyNewYear.
Sangavi, ஏன் பாடமாக்கினீங்க? எங்கே பாடி காட்டினீங்க பாடமாக்கி?
ஸ்கூல்ல
ஸ்கூலில். சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க சங்கவி? கதை சொல்றீங்களோ? பாட்டி கதை சொல்லி தந்தவா தானே? பாவம் பார்த்தா கவலைப்படுவா தானே? பேர் சங்கவி என்ற ப கதையை சொல்லல அப்படின்னு சொல்லி சொல்றீங்களே கதை. சரி, பாட்டி சொல்லி தந்த கதையை சொல்லுங்க. ம்.
காகம் ஒன்று தண்ணீர் விடாயலால் ஒரு பக்கம் பார்.
காகம் ஒன்று தாகத்துடன் அலைந்து திரிந்தது. என் தாகம் என்ன? தண்ணி விடாச்சுதான் எங்களுக்கு தாகம் எடுக்கும் அப்படி சொல்லுவோம்.
காகம் ஒன்று தாகத்துடன் பறந்து வந்தது.
ம்,
ஒரு வீட்டில் ஒரு பானை இருப்பதை கண்டது. அதற்குள்
கொஞ்ச நீர் தான் இருந்தது.
கொஞ்ச நீர் தான் இருந்தது. காகத்திற்கு ஒரு யோசனை வந்தது. பக்கத்தில் இருந்த சிறிய கற்களை பானைக்குள் போட்டது. தண்ணீர் தண்ணீர் நிரம்பிய நிரம்பி வந்தது.
தண்ணி வந்து மேல வரைக்குள்ள காகம் வந்து என்ன செய்தது?
குடிச்சு குடிச்சு.
தாகம் தீர குடிச்சிட்டு ஓடிட்டுது. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சங்கவி வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறா. தம்பி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா தம்பி வந்து இருக்கிறார். தம்பிக்கு என்ன பேர்?
ஆதிஷ்.
ஆதிஷ். அப்பாவுக்கு அம்மாவுக்கு என்ன பேர்?
அப்பாக்கு ஜெகநாதன், அம்மாக்கு சுகந்தி.
என்ன செய்யணும் ரெண்டு பேரும்?
அப்பா தெல்லிப்பளை எம்பிசிஎஸ், அம்மா வலி வலிகாமம் தெற்கு பிரதேச வேலை.
ம், ஓகே. பிள்ளை எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க? எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
மூன்றாம் ஆண்டு
மூன்றாம் ஆண்டு. ஸ்கூலுக்கு இல்லையே போறலையே?
ஒன்று உளியல் கேர்ள்ஸ் காலேஜ்.
எந்த ஸ்கூல்? ஓகே. டீச்சருக்கு என்ன பேர்?
Miss K Devanandan, Kasthuri miss.
என்னம்மா? கஸ்தூரி மிஸ். அதுக்கு முன்னும் என்ன பேர் சொன்னீங்க? கஸ்தூரிக்கு முன்னுக்கு ஒரு பேர் சொன்னீங்க தானே, என்ன பேர்?
முதலாம் ஆண்டு மிஸ்ஸுண்ட
அச்சோ, என்னென்று நாங்கள் அவாவை மறக்கிறது என்ன? அப்போ அதால் அவாவையும் சொல்லி அப்படியே சொல்லியாச்சு. அப்போ முதலாம் ஆண்டு மிஸ்ஸை பிடிக்கும் நிறைய. முதல் முதல்ல ஸ்கூலுக்கு போய் அவாவைத்தான் பார்த்தது, அப்போ அதால் மறக்கலாம இருக்கு, அப்படித்தானே? சரி, ஓகே. நீங்கள் வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்ன வர விருப்பம்?
ரொட்டை
டாக்டரா வரணுமென்ட்டு ஆசை. அப்போ அதுக்கேற்ற மாதிரி படிக்கிறீங்களோ? படிக்கிறீங்களே. சரி, ஓகே. இப்போ நீங்கள் கதை சொல்றீங்களே, என்ன கதை சொல்ல போறீங்க?
காகம் நாய்க்குட்டியும்.
காகமும் நாய்க்குட்டியும் சொல்லுங்க பாப்பா.
ஒரு ஊரில் ஒரு வீட்டில் நாய்க்குட்டி ஒன்றை வளர்த்து வந்துச்சுனாமா. அங்கே ஒரு காகம் உணவுக்காக வந்து போகிறது வழக்கமா. அப்போ அந்த நாய்க்குட்டியும் காகம் ஃப்ரெண்ட்ஸாக இருந்துச்சுனாமா. அப்போ ஒரு நாள் அந்த காகம் வளமாக உணவுக்காக வீட்டு மரத்துலேருந்து சோகமாக இருந்துச்சாம். அப்போ நாய்க்குட்டி கேட்டுச்சாம், காகம் காக்கையாரே காக்கையாரே ஏன் நீ சோகமாக இருக்கிறீரண்டு.
அப்போ காகம் சொல்லிச்சான், எல்லா பறவைகளையும் அன்பாக பார்க்கணும், குயில் கூவுறத கேட்கணும், மயில் ஆடுறத ரசிக்கணும், கிளி வெட்டி வைக்கணும், ஏன் எங்களை மட்டும் கண்டா ஷூ ஷூ என்ற இடத்து கல்லால் எறிஞ்சு கலைக்கணும். அப்போ நாய் நாய்க்குட்டி சொல்லிச்சான், உங்கள்கிட்ட இருக்கிற தீய செயல்களால் தான் உங்கள் எங்களை உங்களை கலைக்க கலை கலைக்கணும். அப்போ காகம் கேட்டுச்சான், எங்கள்கிட்ட என்ன தீய செயல் இருக்குது? நாங்கள் சூழலை சுத்தப்படுத்துகிறோம், பகிர்ந்து உண்ணுறோம், அது ஒற்றுமையாக இருக்கிறோம். அப்போ அப்படி காகம் சொல்லிச்சான். நாய்க்குட்டி சொல்லிச்சான், உங்கள்கிட்ட ஒரு சில தீய செயல்கள் இருக்குத்தானே. அப்போ காகம் சொல்லிச்சான், எங்க உங்கள்கிட்ட இருக்கிற தீய செயல்கள் ஒருக்கா சொல்லுங்க பாப்போம். நாய்க்குட்டி சொல்லிச்சான், உங்கள்கிட்ட களவெடுக்கிறது, அடுத்தது மாற்றுறது.
ஆதிஸ் யார் கதை சொல்லித்தந்த பிள்ளைக்கு இந்த கதை?
அம்மா,
அம்மா. அப்ப காகத்துல இந்த ரெண்டும் தான் கெட்ட பழக்கம் இருக்குதோ? ஆ, காகம் பிடுங்கி சாப்பிட்ட மாதிரி சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி என்ன செய்யும் காகம்? ஆ, டக்குன்னு பிடுங்கி கொண்டு ஓடிடுமே எங்கள்கிட்ட இருந்து. அப்படியே. சரி, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கிறோம் ஆதிஷ் வீட்டை?
நான், அப்பா, அம்மா.
ஓகே, நீங்க மூணு பேரும் தான். சரி, எங்கெல்லாம் போயிருக்கிறீங்க மூணு பேரும்?
மூணு அப்பா வரையில நானும் அம்மாவும் தான்.
எங்க போனீங்கள் அப்பா விட்டுட்டு?
திருக்கேதீச்சரம், கதிர்காமம், திருகோணமலை.
ம் ம் ஒரே கோயில் தரிசனம் தான். திருகோணமலையில என்ன கோயில் இருக்கு?
மறந்துட்டேன்.
அப்பப்பா, எந்த கடவுள் பிடிக்கும் பிள்ளைக்கு?
முருகன்,
முருகனை பிடிக்கும். திருக்கோணேச்சரத்துல, திருகோணமலையில திருக்கோணேச்சரர், அங்க யார் இருக்கிறது? என்ன கடவுள் திருக்கோணேச்சரத்துல?
சிவபெருமான்,
சிவபெருமான். பார்த்திருப்பீங்க தானே? ஓகே, அப்ப திருக்கேதீஸ்வரத்துல
சிவபெருமான்,
சிவபெருமான், கதிர்காமத்துல முருகன்.
முருகன்.
அப்ப முருகன்கிட்ட நடந்து போனீங்களோ மலைக்கு?
ஜீப்பில்.
அச்சச்சோ, ஏன்?
அம்மா காலையில்.
ஆ, அம்மாக்கே இல்லாத அப்ப அதால உங்களை தனியாக விட மாட்டான்ட்டு நீங்க ஜீப்பில் ஏறி போயிருக்கிறீங்க. சரி, இப்போ முருகன்கிட்ட போய் என்ன வேண்டி நீங்க? ஆ,
மறந்துட்டேன்.
இது என்னடா அப்பா கும்பிட்டதே மறந்தாச்சு போல. அப்பா சோமா இருக்கணும், அம்மா சோமா இருக்கணும்னெல்லாம் கும்பிடுறீங்களே. ஆ, ஏன் அப்பா விட்டு போனீங்க ரெண்டு பேரும்?
முருகன் அப்பா சத்தி இருப்பேன்.
அட்டடா, அப்பாவுக்கு போக்குவரத்துன்னா சத்தி வரும், அப்போ அதால நிப்பாட்டிட்டு விட்டு போனாச்சு. சரி, இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து கிடப்பேன்? போயம் சொல்றீங்களே. ம், சொல்லுங்க.
The traffic light. Red light, red light, what do you say? I say stop and stop right away. Yellow light, yellow light, what do you mean? I mean wait till the light turns green. Green light, green light, what do you say? I say go, but be careful all the way.
Okay, இதை அப்படியே தமிழ்ல சொல்லுங்க பாப்போம்.
சிவப்பு லைட் அடிச்சா என்ன செய்யணும் நாங்கள்?
நிற்கணும்.
ஓகே, மஞ்சள் லைட் அடிச்சா?
போகிறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
ஓ, பச்சை லைட் எரிஞ்சா?
போகணும்.
ஓகே, இவ்வளவு தான். இப்போ என்ன தெரியான்னு சொல்லுவீங்களா? இனிமேல் சொல்லுவீங்களோ சொல்ல மாட்டீங்களோ?
சரி.
தெரியாதன்னு சொல்லுவீங்களோ சொல்ல மாட்டீங்களோ? சொல்ல மாட்டேன். என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு?
இட்டலி,
இட்டலி என்னவும் சாப்பிடுவீங்கள்?
சாம்பார்,
சம்பலோட சாப்பிடுவீங்க. சரி, என்ன விளையாட்டு பிடிக்கும்?
போல் போல் வாலிபால்.
என்ன பால்? வாலிபால். யாரோட விளையாடுறீங்க?
ஒன்றை விட்டு அண்ணாவோட.
ஒன்றை விட்டு அண்ணாவோட விளையாடுற நீங்கள். சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்தது என்ன செய்து காட்ட போறீங்க? பாட்டு பாடுவோமே.
ம்
என்ன பாட்டு பாட போறீங்க?
அப்பா என்னை அழைத்து சென்றார்.
சரி, நீங்கள் அங்கே போயிருக்கிறீங்களோ? இன்னும் போகல. அப்பாவுக்கு சக்தி என்றதால போகாவிட்டாச்சு அப்படியே. சரி, பாடுங்க.
அப்பா என்னை அழைத்து சென்றார். அங்கு ஓரிடம். அங்கு இருந்த குயிலும் மயிலும் ஆடி திரிந்தன. பொல்லான் நரியும் புழுகு பூனையும் எல்லாம் இருந்தன. குட்டி மான்கள் ஒட்டகச்சிவிங்கி கூட இருந்தன. குரங்கு என்னை பார்த்து பார்த்து குறுகுரண்டது. யானை ஒன்று காதை காதை ஆட்டி நின்றது. முதலை தலையை தூக்கி பார்த்து மூச்சு விட்டது. கரடி கூட உருமிக் கொண்டே காலை தூக்கிச்சு. சிறுத்தை ஒன்று கோபத்தோட சீறி பாய்ந்தது. அங்கே எங்கள் அருகில் கூட சிங்கம் நின்றது. அரடி சிங்கம் புலியை கண்டேன், கண்டும் பயமில்லை. சூரனைப் போல் நின்றிருந்தேன், துளியும் பயமில்லை. சென்ற அந்த இடம் உனக்கு தெரியவில்லையா? மிருகக் காட்சி சாலை தானே வேற ஒன்றும்.
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஆதிஸ் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து ரெண்டு குட்டீஸுமே எங்களோட அழகா கதைச்சிருக்கணும். அந்த ரெண்டு பேருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்க. வணக்கம்.
சின்னஞ்சிறு கண்ணன் அந்த சிங்கார வண்ணன், திருட்டுகளும் புரட்டுகளும் செய்வதில் மன்னன். சின்னஞ்சிறு கண்ணன் அந்த சிங்கார வண்ணன், திருட்டுகளும் புரட்டுகளும் செய்வதில் மன்னன். சின்னஞ்சிறு கண்ணன் அந்த சிங்கார வண்ணன். வெண்ணையும் பாலும் திருடி தின்பானா, வெறுஞ்சட்டியானால் போட்டுடைப்பானா. வெண்ணையும் பாலும் திருடி தின்பானா, வெறுஞ்சட்டியானால் போட்டுடைப்பானா. கண்ணாலே உன்னையும் காணாதவன் போலவே, கண்ணாலே உன்னையும் காணாதவன் போலவே அன்னை முன் நாடகம் ஆடி காட்டும் மாயனாம். அன்னை முன் நாடகம் ஆடி காட்டும் மாயனாம். சின்னஞ்சிறு கண்ணன் அந்த சிங்கார வண்ணன், திருட்டுகளும் புரட்டுகளும் செய்வதில் மன்னன். சின்னஞ்சிறு கண்ணன் அந்த சிங்கார வண்ணன். கண்ணிய பெண்தான் கண்ணடிப்பானா, பின்னலை பின்னால் பிடித்தெடுப்பானாம். கண்ணிய பெண்தான் கண்ணடிப்பானாம், பின்னலை பின்னால் பிடித்தெடுப்பானாம். என்னடி கண்ணம்மா எங்கே போறே பொன்னம்மா, என்னடி கண்ணம்மா எங்கே போறே பொன்னம்மா, இனிக்கவே ஒண்ணு தா என்றே கெஞ்சி நிற்பானா, இனிக்கவே ஒண்ணு தா என்றே கெஞ்சி நிற்பானா. சின்னஞ்சிறு கண்ணன் அந்த சிங்கார வண்ணன், திருட்டுகளும் புரட்டுகளும் செய்வதில் மன்னன். சின்னஞ்சிறு கண்ணன் அந்த சிங்கார வண்ணன்.